ம். ஆமா.
என்ன பண்றது? நல்லா நல்ல மனுஷங்க எல்லாம் டக்கு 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 டக்குன்னு போயிட்டு.
ம்.
ம்.
என்ன பண்றது?
இன்னொரு தடவை இவரு கேப்டன் ஐயா சமாதிக்கு போயிட்டு வரணுமா?
கண்டிப்பா போயிட்டு வந்துடலாம். இந்த இயர்.
ஆனா ஆக்சுவலி போகணும், ஞாயிற்றுக்கிழமையா போக கூடாது மாப்பிள்ள, சாதாரண நாள்ல போகணும்.
ம்.
நம்ம அன்னைக்கு ஒரு நாள் தப்பு பண்ணிட்டோம். என்ன பண்ணோம், சண்டேவா போயிட்டோம்.
ம்.
சண்டே போனா பயங்கர கூட்டமா இருக்கு. ஒரு பொறுமையா நின்று அந்த சமாதியை பார்த்து வணங்க முடியல.
ம்.
அன்னைக்கு என்ன ஆகி போச்சு, வேக வேகமா போங்க போங்கன்னு பத்தி விட்டாங்க.
ம்.
முடியல நின்று ஒரு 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 அவர்கிட்ட நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் சொல்ல முடியல.
ம்.
கொடுமையை பாருங்க. நான் சென்னைக்கு வந்தது 2004.
ஆமா.
எங்கெங்கேயோ அலைஞ்சிருக்கேன். ஐயா வீட்டுக்கு போக முடியல, கேப்டன் ஐயா வீட்டுக்கு போக முடியல. எனக்கு அன்னைக்கு புத்தி வேலை செய்யல. நேரம் என்னைக்கோ அவரை பார்த்திருந்தா எத்தனையோ நடிகரை வளர்த்து விட்ட மாதிரி என்னைய வளர்த்து விட்டுருப்பாரு அவரு. இதான் நேரம்ன்றது. சரி விடு, அவரு கூட நடிக்க முடியலன்னா என்ன, நாளைக்கு நல்லா நேரம் இருந்துச்சுன்னா அவர் பையன் படத்துல நடிக்கலாம்.
ம்.
என்ன சொல்றேன்?
ஆமா.
அவர் பேர் என்ன, நல்ல பேர் மாப்ள.
ம்.
இது ஐயோ, இப்ப மூத்த ஒரு பேர் பிரபாகரன், ரெண்டாவது பேர் வந்து சாரதா மாப்பிள ஆரம்பிக்கும்.
ம். சாரதா.
ம்
பிரதீப்க்கு அப்புறம் யாரும் வரல போலமா? ம்.
ம் கொஞ்ச நேரம் பேசுவோம், பேசிட்டு அப்படியே வரல என்ன போயிடுவோம். யாராச்சும் இருக்கீங்களா?
யாராச்சும் இருக்கீங்களா?
தனியா இருக்கோம், பயமா இருக்கு.
நீ ஏன் பயம் காட்டுற நைட் அதுமா?
அம்மா ஒரே நேரத்துல ஒரு அஞ்சாறு கமெண்ட் டக்கு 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 டக்குன்னு வந்துகிட்டே இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ஆமா.
ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ள வந்த உடனே வந்துச்சு பாத்தியா?
ம்.
பிரதீப் போட்ட, இது பிரபாகரன் போட்டாரு, வினோத்குமார் போட்டாரு, ஒரே ஒரு கேர்ள் ஒரு சிஸ்டர் மட்டும் போட்டு போனாங்க, மகேஸ்வரி.
ம். ம். சிஸ்டர் போட்டாங்க. ஆமா. ம்.
ஏ அப்புறம் குமார்னு ஒரு கமெண்ட் வந்துச்சு அவங்க.
வினோத் குமார்.
ஓ, அவர்தான் வினோத்குமாரா?
ம்.
ம். அம்மா இன்னைக்கு மழை வர்ற மாதிரியே பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி அது காமிச்சா பயம் இருக்கே.
ம்.
நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேம்மா. மழை வந்துருமா மழை வந்துருமா மழை வந்துருமான்னு குளிர்ந்த காத்து அடிச்சிச்சு.
ம். ம். ம்.
ம். சென்னையே இன்னைக்கு இருண்டுதான் இருந்துச்சு, சூரியனே இல்லை. மாப்பிள்ள அந்த சேர்ல உட்காந்துருக்குன்னா உனக்கு உன் முகம் தெரியுதாடா?
ஆ தெரியுது. ம்.
இல்ல என்ன கொஞ்சம் கேமரா கவுத்தவா?
இல்ல இல்ல பரவால்ல.
ஓஹோ.
பிரதீப் தூங்க போயிட்டாரு. ரொம்ப thanks.
ஏய் அவர் பாவம் காலேஜ் போன தம்பி.
ஆமா, காலேஜ் போகணும்.
ஆனா எனக்கு ரொம்ப நேரமா ஒரு அவங்க அப்பா அம்மா பத்தி கேட்டு சொல்லாமே இருந்தாப்டியா, எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு.
ம். ம்.
ஒரு அது கல்யாணம் ஆகாத பையன் பசங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டம்.
ம். ஆமா.
கடவுள் ஏன் தான் அப்படி சோதிக்கிறாங்க,
ம்.
என்ன பண்றது? மாப்பிள்ள எப்படிமா இப்போ சப்பாத்தி இதான் இது பண்ணிருக்கியா?
ஆ, சப்பாத்தி இது பண்ணு.
சப்பாத்திய பிணைஞ்சிட்டு நம்ம அப்படியே சப்பாத்தி சாப்பிடலாம், அவ்வளவுதான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
மணி என்னாச்சு?
மணி 11 ஆக போகுது.
சரி ஓகே மாப்பிள்ள, எவ்வளவு நேரம் ஆயிருக்குன்னு பாரு.
ஓகே. அம்மா, லைவ் ஆஃப் பண்றது என்னன்னு சொன்னாங்க.
அதான் மேல தொட்டு. ஓகே, நம்ம நாளைக்கு லைவ்ல சந்திக்கலாம்.
நாளைக்கு லைவ்ல சந்திக்கலாம்.
Okay பாய்.
பாய்.
அந்த மேல தொட்டுட்டு எண்டு பண்ணு. எண்டு எண்டு மேல டாட்டு மாதிரி கேட்குமாமே,
டாட் எதுவும் கேட்கல, கேமரா சிம்பிள் தான் இருக்கு அது.
மேல அதை தொடு, எண்டுன்னு கேட்குமாமே, கிளம்புறீங்களான்னு கேட்குமாமே. அவன் அப்படிதான் சொன்னான், மேலதான் சொன்னான். மேல தொட்டு ஓகே லாக் பண்ணணும் எண்டு.